வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வேர்க்கடலை சட்னி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான சட்னி இது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி. தேங்காய் இல்லாத சட்னி இது. தேங்காய் சாப்பிடாதவங்க இந்தமாரி சட்னி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். நான் எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதோட தோல்லாம் எடுத்துடலாம். நீங்கள் அப்படியே போடணுன்னா கூட போடலாம். இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டு தான் போட போகிறேன் நான். இப்போ வந்து காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன், 2 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயை நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நல்லா கடாய் காஞ்சதும் நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி நல்லா. எண்ணெய் நல்லா காஞ்சதும் காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்துக்கலாம். நான் 3 காஞ்ச மிளகாய் தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ மிளகாய் நல்லா செவுக்கிற அளவுக்கு வறுத்துக்குங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, கொஞ்சம் நல்லா செவுந்ததும் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவுந்து வந்துச்சு. இப்போ காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் பூண்டும் போட்டுக்கலாம், அதிலே வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதும் வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றாவே போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள் வெங்காயம் தக்காளி. இந்த மாதிரி வதக்கிக்குங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை தான் இது. இப்போ அந்த ஹீட்லேயே நல்லா வேர்க்கடலை நல்லா சூடாகிடும் உங்களுக்கு. ரொம்ப வறுக்க தேவையில்லை. இப்போ ஒரு சின்ன கோலி குண்டு அளவு நான் புளி எடுத்து வச்சுருக்கிறேன் நான், அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ சட்னி தேவையானதாக நம்ம வதக்கிட்டு இப்போ இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், நான் ஒரு 3/4 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ அந்த வறுத்த காஞ்ச மிளகாய் இதிலே போட்டு வச்சுக்கலாம். இதை நல்லா ஆறட்டும். நம்ம ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம ஆறட்டும். இந்த வேர்க்கடலை வெங்காயம் தக்காளிலாம் நல்லா ஆறட்டும். பாருங்கள், மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சிக்குங்க. உங்களுக்கு இன்னும் தண்ணி வேணுன்னா கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம் நீங்கள். இப்போ அதே கடாயை வச்சு நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம்.
ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன், தாளிக்கிறதுக்கும் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிச்சுக்குங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போடுறேன் நான். இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் எடுத்து இந்த தாளிச்சதை எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும் இந்த சட்னி, பொங்கல் கூட நல்லாயிருக்கும் இந்த சட்னி. சட்னி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி ஊத்தாப்பம் கல்லில் தோசை ஊற்ற போகிறேன் நான். சின்ன சின்ன தோசையாக ஊற்றி இந்த சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் தடவிக்கங்க கல்லில். இந்த மாதிரி சின்ன பசங்களாம் ஊற்றி கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மேலே நீங்கள் வெங்காயம் அப்படியே பொடி பொடியாக நான் கட் பண்ணி அப்படியே வெங்காயம் தூவி கூட நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. தோசை நல்லா செவுந்து வந்துச்சு பாருங்கள் ஒரு பக்கம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசை நல்லாயிருக்கும், நல்லா பன் தோசை மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எல்லா தோசையும் திருப்பி போட்டாச்சு பாருங்கள். இப்போ தோசை நல்லா செவுந்து வந்திருக்கு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பசங்கள்லாம் ஊற்றி நீங்கள் மதியானம் லஞ்சுக்கு கூட நீங்கள் கட்டி கொடுக்கலாம். தோசை காயாமல் இருக்கும் உங்களுக்கு. தோசை வந்து காயாது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ சட்னி நல்லா தோசை மேலே ஊற்றி நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கூட அரைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும் தோசை. தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் அதுமாரி கொஞ்சம் தண்ணியாக அரைச்சி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. புட்டு காட்டுற பாருங்க, தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த சட்னிக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தோசை.
இந்த மாதிரி அரைச்சி சாப்பிடுங்க. இதோட அளவுலாம் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. தேங்காயில் அது அந்த சட்னி லஞ்சு கூட இந்த சட்னி பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சா கூட உங்களுக்கு கெடாது. இந்த சட்னி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதே அளவோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.